குட் ஆஃப்டர்நூன்மா. சரி சார், இன்னைக்கு நம்ம ஒரு Case Study ஒன்று நம்ம பார்க்கலாம். என்ன இன்னைக்கு தலைப்பு அப்படின்னா, நாட்டுப்பற்று அப்படின்ற ஒரு வார்த்தை. அந்த நாட்டுப்பற்றுன்னு சொல்லும் போதே அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இன்னைக்கு உங்களுக்குள்ள வருது இல்லையா? ஏன்னா அந்த நாட்டுப்பற்றுங்கிற உணர்வு அடிப்படையிலேயே நமக்கு இருக்கணும். ஆனா இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வருது. குறிப்பா யங்ஸ்டர்ஸ்ல ரொம்பவே குறைஞ்சுக்கிட்டே வருது. அந்த நாட்டுப்பற்றுங்கிற உணர்வு அதிகமாகணும் அப்படின்னா அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க தான் எனக்கு சொல்லணும். சொல்லுங்கம்மா.
மேம், நீங்கள் சொன்னது உண்மைதான் மேம். இப்போ இப்போ இருக்கிற காலத்தில் வந்து நாட்டுப்பற்று வந்து குறைஞ்சிட்டு தான் வருது. நமக்காக போராடின வீரர்களை பற்றி கதை புக்கெல்லாம் படித்தா இன்னும் நாட்டுப்பற்று வந்து விழிப்புணர்வுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து வேலு நாச்சியார் அவங்களோட வரலாறை பற்றி படிக்கலாம்.
வரலாங்கிறீங்களா?
அது போக குயிலி எல்லாத்துக்குமே தெரியாது. குயிலி நிறைய பேருக்கு தெரியாது. குயிலியோட வரலாறை பற்றி படிக்கலாம்.
ஓகே, அந்த குயிலி அப்படிங்கிறவங்க வந்து வேலு நாச்சியாரோட மெய்காப்பாளர். சூப்பர் சூப்பர்மா. வேற?
மேம், என்சிசியில் சேர்றது மூலிமா நம்ம நாட்டோட பற்றை வந்துட்டு நம்ம வளர்த்திக்க முடியும். ஏன்னா என்சிசியில் இருக்க நிறைய பேர் வந்துட்டு நாட்டுப்பற்றை வளர்க்குற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்துட்டு பண்ணுறாங்க. நம்ம அங்கே சேரும்போது நம்மளும் வந்துட்டு நம்மளோட நாட்டுப்பற்றை நிறையா வளர்த்துக்க முடியும் மேம்.
ஆமா, இப்ப சுதந்திர தினத்துக்கு வந்திருந்தீங்கன்னா கூட அந்த பரேடு ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பர் சூப்பர், அருமையான பாயிண்ட் தங்கம். வேற?
பள்ளி கல்லூரிகளில் வந்து தேசிய போராட்டங்கள் மற்றும் வீரர்களின் கதைகளை வந்து அதை தழுவி நடத்தப்படும் போட்டிகள், சான்றுக்கு பட்டிமன்றம், கட்டுரை, பேச்சு போட்டிகள் அது மூலம் நடத்துவது மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கூடும்.
கொடுக்கலாம். ஆமா, அந்த மாதிரி போட்டிகள் நடத்தும்போது ஆட்டோமேட்டிக்கா அது அது சம்பந்தமா நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ நிறைய நாலேஜ் அது சம்பந்தமா வரும். சூப்பர். வேறமா?
இது சுதந்திர தினத்தை வந்து ஒரு விடு விடுமுறையா மட்டும் எண்ணாம அது அந்த சுதந்திர தின தினப்போ வந்து கொடி ஏற்றும் போது அந்த கொடி ஏத்துறதை போய் பார்க்கணும். அப்பதான் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ வந்து இது கஷ்டப்பட்டு அந்த கொடி ஏற்றிருக்காங்க, கொடிகாத்த குமரன் அவங்கள பற்றிலாம் நமக்கு ஞாபகம் வரும். வர வர அவங்க கஷ்டத்தை பற்றி நமக்கு தெரியும்.
சூப்பர் சூப்பர், அருமையான பாயிண்ட். ஆக்சுவலி இந்த கொடிகாத்த குமரன்லாம் ரொம்ப அருமையான வரலாறு. அவரோட வரலாறுலாம் நம்ம படிச்சோம் அப்படின்னா. வேற பாயிண்ட்டுமா?
இப்போ நாட்டுப்பற்று கு குறையறதுக்கு ரொம்ப காரணம் என்னென்னா கேலி கிண்டல் செய்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா, இப்போ ஒரு சுதந்திர தினத்துக்கே வந்துட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே நம்ம அங்கே போகாமல் இருப்போம். இப்போ கேலி கிண்டல் செய்கிறதால தான் வந்துட்டு நிறைய பேருக்கு இந்த நாட்டுப்பற்றுங்கிறதே இல்லாமல் போச்சு.
Super super. அப்ப கேலி கிண்டல் பண்றதை குறைச்சிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த உணர்வுகள் வந்து அதிகமாகும். வேறப்பா?
மேம், இப்போ மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் தான் இருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம எது எதுக்கோ யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நாட்டுப்பற்றை வந்துட்டு அவேர்னஸ் மூலமாக கொடுத்து எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் மேம். இது மூலமாக அவங்க நிறைய தெரிஞ்சுப்பாங்கள்ல. சோஷியல் மீடியாவில் மற்றதெல்லாம் பார்க்கறதுக்கு பதிலாக இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் கிடைக்கும்.
சூப்பர்.
சோசியல் மீடியால நீங்க என்னென்ன வகையில நீங்க அவேர்னஸ் கொடுக்கலாம்?
இப்போ ஆர்டிகல்ஸ் மூலியமாக கொடுக்கலாம் மேம், வீடியோ எடிட்டிங்ஸ் மூலமாக கொடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருக்குது மேம்.
போஸ்டர் போடுறது.
ஆ எஸ் மேம், போஸ்டர்ஸ் போடுறது, வீடியோ எடிட்டிங்ஸ், ஃபோட்டோ, ஆர்டிகல்ஸ் இந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு கேப்ஷன்ஸாகவே கொடுக்கலாம் ma'am, text ஆர்டிகல்ஸாக.
Super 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 super
Ma'am, அப்புறம் நாலு பேர் சொல்லி தெரிஞ்சுக்கிறது நாலு பேர் சொல்லி தெரிஞ்சுக்கிறது வேறு மேம். நம்ம இன்ஃபர்மேஷன் நம்மளே கேதர் பண்ணோம்னா அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க அதை விட நம்ம அதிகமாக இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி நம்ம நாலு பேர்த்துக்கு சொல்லலாம் மேம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தெரியுறது நம்மளுக்கு அதிகமாகவும் தெரியும். இது வந்து எல்லோரும் ட்ரை பண்ண நான் சொல்கிறேன்.
சூப்பர். நம்மளாவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றீங்க.
நம்மளாவே தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கே தெரியும், அவங்கள விட நம்மளுக்கு தெரியும்.
அடுத்தவங்க தூண்டுகோள் பண்ணா கூட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் அப்படின்றீங்க.
எஸ் மேம், நம்மளே தெரிஞ்சு ஆர்வம் வரும் மேம்.
ஓகே, சொந்த சுய ஆர்வத்துல வந்து நம்ம ஒரு வரலாறு படிச்சோம் அப்படின்னா அந்த நாட்டுப்பற்றுங்கிற உணர்வு அதிகமாகும். Super super. வேற?
ஜாதி மதம்னா மட்டும் நிறைய பெருசாக கலவரம் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி பெருசாக கட்சி மாதிரி கூடுறாங்க, நிறைய கூட்டம்லாம் கூடுறாங்க. ஆனால் தேசப்பற்று மொழிப்பற்று அப்படின்னா யாருமே ஒருத்தவங்களும் முன்னாடியும் வர்றதில்லை, அதை பற்றி பேசுகிறது கூட கிடையாது. அதே மாதிரி கீழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி அவங்களே தனியாக ஒதுக்கி வைக்கிறனால மொழிப்பற்றுங்கிறது யாருக்கு வந்தாலுமே வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேலி கிண்டலாகவே போயிடுச்சுங்க மேம். அதே மாதிரி அவங்க மற்றவங்க வந்துட்டு மொழிப்பற்றோடு இருக்காங்க அப்படின்னா அவங்கள அவமதிக்காமல் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். அதே மாதிரி அவங்கள பார்த்து நம்மளும் இன்ஸ்பயர் ஆகணும். அதுக்கு மொழிப்பற்றுங்கிறது எல்லாத்த எல் நம்மளும் இந்தியன் தான். அதனால் இந்தியங்கிற மொழிப்பற்று வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக இது தேசப்பற்று கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி இந்த சுதந்திரம் வந்துட்டு அவங்க கஷ்டப்பட்டு போராடி கிடைச்ச சுதந்திரம், நம்ம இதை வச்சு நம்ம வெற்றி கொண்டாடணுமே, அதை வந்து பேணி காக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்.
அருமை அருமை. வேறமா?
நாட்டுப்பற்று நாட்டுப்புற பற்று பற்றி நிறைய திரைப்படங்கள், பாடல்கள் அதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியும்.
அந்த திரைப்பட அந்த பழைய திரைப்படங்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் உள்ள திரைப்படங்கள் அப்படின்றீங்களா?
எஸ்.
Super super. அடுத்து வேறப்பா? வேற? நாட்டுப்பற்று அப்படிங்கிற உணர்வு அதிகமாகிறதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் தந்தீங்க. ஆக்சுவலாக அந்த திரைப்படம் பார்க்கணும், அந்த சுதந்திர தினம் பற்றின அந்த பாடல்கள் கேட்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதே மாதிரி தேச தலைவர்கள் பற்றின அந்த வரலாறை தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறீங்க. இதை எல்லாமே நீங்களும் ஃபாலோ பண்ணி அந்த நாட்டுப்பற்றுங்கிற உணர்வை அதிகப்படுத்திக்கணும். ரொம்ப நன்றி எல்லாருக்கும் நன்றி.